வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் கூட்டத்தை புறக்கணித்த அன்புமணி, கட்சி என்றால் கோஷ்டிகள் இருக்கும், ராமதாஸ் பரபரப்பு பேச்சு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கட்சி என்றால் கோஷ்டி, கொஞ்சம் கோஷ்டிகள் இருக்கத்தான் செய்யும் என்று ராமதாஸ் கூறினார். பாமகவில் தந்தை ராமதாஸ், மகன் அன்புமணி இடையே மோதல் போக்கு தொடர்கிறது. பாமகவின் பல்வேறு பிரிவு நிர்வாகிகள் கூட்டத்தை தைலாபுரம் தோட்டத்தில் நடத்தி முடித்துள்ள ராமதாஸ், கட்சியின் சமூக முன்னேற்றம் சங்கம் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். அதன்படி இந்த கூட்டம் ராமதாஸ் தலைமையில் திண்டிவனத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி உள்ளிட்டோர் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தையும் செயல் தலைவர் அன்புமணி புறக்கணித்து விட்டார். கூட்டத்தில் ராமதாஸ் பேசியது, பாமகவுக்கு முன்னோடியாக சமூக முன்னேற்றங்க சங்கம் உள்ளது. பாட்டாளி மக்கள் கல்வியில் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. கட்சி என்றால் கொஞ்சம் கோஷ்டிகள் இருக்கத்தான் செய்யும். இது அனைத்து கட்சிக்கும் சொல்கிறேன். சங்கம் என்றால் சங்கமிப்பது சமூகத்திற்கு சமுதாயத்துக்கும் பிரச்சனை என்றால் சண்டை அடி இல்லாமல் உதவ வேண்டும். சக்தி மிக்க பெண்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்க வேண்டும். இந்த அமைப்பு மூலம் அரசு ஊழியர்கள் கிராமங்கள் தோறும் உருவாக்க வேண்டும். சமூக முன்னேற்றம் சங்கத்துக்கு மாதம் மாதம் 500 ரூபாய் அளிக்க வேண்டும். சமூக முன்னேற்றம் சங்கத்தில் உள்ளவர்கள் கிராமங்களில் கஞ்சா இல்லை, மதுவை ஒழித்துவிட்டோம் என்ற மார்த்தட்டி சொல்ல வேண்டும். அதுபோன்று ஊருக்குள் வெளியே தங்கள் கிராமத்தில் யாருக்கும் கஞ்சா மது பழக்கம் இல்லை என்று பேனர்கள் வைக்க வேண்டும். தேர்தல் என்றால் பணம், பொதுமக்கள் நேரம் என்று மூன்றும் இல்லாமல் கட்சியும் இல்லை, தேர்தலும் இல்லை. யார் மனமும் நோகாமல் சமூக வலைதளத்தில் பதிவிட வேண்டும். சமூகம் வளர்ச்சிக்காக அது இருக்க வேண்டும். பாமக எந்த சமூகத்திற்கும் எதிரானது அல்ல. எல்லாரையும் அரவணைத்து செயல்பட வேண்டும். பாமக துணைத் தலைவர்கள் ஒருவர் கூட வன்னியர் இல்லை. இவ்வாறு அவர் பேசினார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில், பாமக வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.